இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. Taste Daily. Taste the Daily.
இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, முருகருடைய நவபாசன சிலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி தேய்ச்சி எடுத்திருக்காங்க. அதை வெளிநாடுக்கு காசுக்கு வித்து அந்த காசு யாருக்கு வந்திருக்குன்னா சித்திரப்பட்டி செந்தில்குமார் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு.
ஓ,
எல்லா மூலையிலையும் கேமரா, இருபது முப்பது லாரி, பத்து ஜேசிபின்னு உள்ளுக்குள்ளார ஃபுல்லா லோட் பண்ணி வச்சுட்டு கல் உள்ளுக்குள்ளார ஒரு பெரிய கிணறு மாதிரி தோண்டி அங்க கீழே கல் இருக்குது போல. இவங்க இல்லீகலா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நீ வாங்க வேண்டிய டிரான்ஸ்ஃபரத்தை நீ அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்து கவர்மெண்ட்டுக்கு நஷ்டமாக்கிட்டேன்னு இந்த தியாகி பேசுது. பன்னெண்டு கம்பெனி அண்ணாமலையோட கம்பெனி. திருச்சி புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல நூறு ஏக்கர் இடம் வந்து அண்ணாமலையோட மனைவி பேர்ல நேரு வாங்கி கொடுத்துருக்காரு. முதலமைச்சர் கூப்பிட்டு இந்த மாதிரி உங்க மேல புகார் வருதுன்னு கேட்டதுக்கு பதினாறு பேர் இது வரைக்கும் எடுத்திருக்கிறேன், நாளைக்கு வந்து பாலியல் நிர்வாகிகளா இருக்கிறாங்க, பாலியல் வழக்கு வாங்கி.
பிஜேபியில
மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா சிவாஜி படத்துல ரஜினியோட கேரக்டர் என்னவோ அதுதான் அண்ணாமலை இங்க பண்ணியிருக்காரு.
அப்பா
கருப்பு பணம் உள்ள முதலாளிகளை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு பாதி என்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னா மொத்தத்தையும் ஐடி கிட்ட போட்டு விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சிவாஜி எப்படி பணத்தை வாங்கி நாளைக்கு பணக்காரர் ஆவாரோ அதே வேலையை இவன் கட்சி பேரை வச்சுக்கிட்டு இடி ஐடி நாளைக்கு நீங்களும் என்ன Senthil Balaji எம்பி எலெக்ஷன் வரைக்கும் ஜெயிலில் இருந்தாதான் இங்கே ஜெயிக்கும், நாளைக்கு ஜி ஸ்கொயருக்கு ரைடு விடுங்க, மணல் குவாரிக்கு ரைடு விடுங்க, நாளைக்கு மார்டின் லாட்டரி ரைடு விடுங்கன்னு இவர் எல்லாத்தையும் மிரட்டுறதுக்கு நாளைக்கு கட்சி வளர்ச்சிக்காக நம்ம இதெல்லாம் செய்யறாரு கேட்கறாருன்னு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தோம். ஆனால் உண்மையிலேயே இதனால் கட்சி வளர்ச்சி அடையவில்லை, இவர் தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்காருன்னு சொல்ல போக இது அமித்ஷா கிட்ட அந்த தகவல் போக அமித்ஷாவுடைய ஒப்புதலோட நிறைய பேர்த்துக்கு தெரியும், ஒரு ஐடி ரைடு ஒரு இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி அமைச்சருடைய ஒப்புதல் இல்லாமல் வர முடியாது.
அண்ணாமலை வளர்ச்சி தான்.
ஸோ ஃபினான்ஸ் மினிஸ்டர் இதுக்கு அட்டஸ்ட் பண்ணி ரைடுக்கு பர்மிஷன் கொடுத்ததே நிர்மலா சீதாராமன் தான்.
ஓ,
bjp வரலாறுல இந்தியாவில எந்த மாநிலத்திலும் பிஜேபியோடைய மாநில தலைவரோட
இல்ல அவங்க கூட நினைக்கலாம்ல நிர்மலா சீதாராமன், நான் வந்து பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கேன், என்னால இவ்வளவு சம்பாதிக்க முடியல, ஒரு மாநிலத்துல ஒரு எப்படி இந்த அளவுக்கு சம்பாதிச்ச யோசனை வரும்ல.
இல்ல, அந்த அம்மாவுக்கு வந்து அன்னபூர்ணா மேட்டர்ல இருந்தே காண்டு.
ஓ,
ரூம்ல கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டதுக்கு இவர் லண்டன்ல இருந்துகிட்டு ட்வீட் போட்டு நான் அன்னபூர்ணா சீனிவாசன்ட்ட கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
எங்க அப்பா குதிரைகோல் இல்லாத கரையா வெளில வந்துருச்சுல்ல.
அதாவது ஆஹ் நாளைக்கு நீ கூப்பிட்டு பேசுனதுக்கு நீ அவர்கிட்ட கூப்பிட்டு மன்னிப்பு கேட்கறேன்னா அப்ப நாங்க ரெண்டு பொம்பளைங்க பண்ணது தப்புங்கிறியான்னு தானே அர்த்தம். அந்த அம்மாவுக்கு அந்த காண்டு இருந்துச்சு.
ஆமா கண்டிப்பா. ஏண்டா உன்னை எதுக்கு லண்டனுக்கு அனுப்பிச்சது, நீ ஏன் இங்க வேலை பாக்குற?
எதிர்பார்க்கவே இல்லை, நேரா உள்ள புந்துட்டாங்க. உள்ள புந்து ரூமுக்குள்ளார ஃப்ரீஸ் பண்ணி நாளைக்கு எல்லா செல்ஃபோனையும் வாங்கி நாலு நாள் வெளியில விடலை, சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்து அங்கேயே வச்சு தான் விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. வெளியில ப்ரெஸ் நோட்டே கையகப்படுத்தப்பட்ட விஷயங்கள் வெளில வந்துருச்சு. இப்போ மார்ட்டின் வீட்டுக்கு ரைடு போனதெல்லாம் வெளியில என்ன மாட்டுச்சுன்னு சொல்ல, ஆனா இங்க என்ன மாட்டுச்சுன்னு ஐடில இருந்து ப்ரெஸ் நோட்டே வெளியில வருதுன்னா அப்ப என்ன அர்த்தம்? பப்ளிக்கு தெரியட்டுங்கிறாங்க.
கண்டிப்பா.
பத்து கோடி ரூபா பணம் வந்து ரொக்கமாக கைப்பற்றப்பட்டிருக்கு. இருநூத்தி நாற்பது கோடி ரூபா வந்து வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காங்கிறாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, நூறு அடிக்கு சீரியஸாக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா பயந்துருவோம். நூறு அடிக்கு செவுரு, செங்கல் ஃபேக்டரி வச்சிருக்கவன் எதுக்கு அவ்வளோ பண்ணணும்? நூறு அடிக்கு செவுரு, எல்லா மூலையிலையும் கேமரா, இருபது முப்பது லாரி, பத்து ஜேசிபின்னு உள்ளுக்குள்ளார ஃபுல்லாக லோட் பண்ணி வச்சுட்டு கல் உள்ளுக்குள்ளார ஒரு பெரிய கிணறு மாதிரி தோண்டி அங்கே கீழே கல் இருக்குது போல.
அதானே.
இவங்க இல்லீகலாக நானூறு அடிக்கு மேலே நோண்டி இருக்கிறாங்க.
அப்பா. ஆ
இது இல்லாமல் மணல் கொண்டாந்து கொட்டியிருக்காங்க.
இல்லை, எதுக்கு நானூறு அடி தோண்டணும்?
அங்கே கல்குவாரி இருக்குது, அதை ஏன் விடணும்? உள்ளே இருக்கிறத செம்மண்ணை கொண்டாந்து இவங்க எஸ்ஆர் மைன்ஸை மிரட்டுறாங்களா, அங்கே மணல் குவாரியை மிரட்டுறதுக்கு இவனுக்கு ஓசியில் கொட்டிடுறாங்க.
ஆமா ஆமா
அதுக்கெல்லாம் கணக்கு வரல. ஓகே, அது ஒன்று மாட்டினாங்க. ரெண்டாவது கல்லை நோண்டி உள்ளே இருந்து எடுக்கிறேன்னு சொல்லி அதை அகல பாதாளத்து வரைக்கும் இந்த ஜேசி வண்டிலாம் நிற்கிதுல்ல, ஜேசிபியை வச்சு ம உள்ள க செங்கல் ஃபேக்டரி நடத்துகிறேன், நீங்கள் கல்லையும் ஏற்றி ஏற்றி அமிச்சிடுறது. இது எதுக்காகனா நாளைக்கு யாருமே வரக்கூடாது. நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்லே பேசியிருக்கோம். சக்கரபாணி அங்கே இருக்கக்கூடிய சுற்று வட்டார அதிகாரிங்க எல்லாத்துக்கிட்டையுமே நாளைக்கு வந்து யார் கவர்மெண்ட் கான்ட்ராக்டுக்கு செங்கல் எடுத்தாலும் முதல்ல வந்து அண்ணாமலையார் பிரிக்ஸ்லேருந்து தான் எடுக்கணும்னு வாய் வழி உத்தரவு கொடுத்துருக்காருன்னு நம்மளோட கிங் டிவிலேயே நம்ம சொன்னோம்.
ஆமா,
இவர் இவரோட சட்டமன்ற தொகுதிக்குள்ளார தான் இருக்குது. அந்த இவரே இவரே சேர்ந்து யார் அண்ணாமலையே பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொல்றாரு, அந்த சத்திரப்பட்டி செந்தில்குமார் சக்கரபாணியோட பினாமின்னு அறியப்படுறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் அப்ப சக்கரபாணி பினாமியோட உன் மச்சானுக்கு என்னடா வேலைன்னு அடுத்த கேள்வி கேட்கணும்ல.
கண்டிப்பா கேட்கலாம்.
கேள்விக்கு பதில் வரல. பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கறாங்க, கடுமையா அடிக்கிறாங்க, இவர்னால பதில் சொல்ல முடியல. நாளைக்கு உடனே அவர் என் சித்தப்பா, அவர் என் பெரியப்பா, இவங்க சாம்பார் நல்லா வைப்பாங்க, அவங்க ரசம் நல்லா வைப்பாங்கன்னு அழகா தப்பாய்ச்சிட்டு ஓடிட்டாரு. இப்ப அடுத்தது திரும்பி மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஆனா வேற எதுவும் கேள்வி கேட்காதீங்க, வேற எதுவும் கேள்வி கேட்காதீங்க, இதை பத்தி மட்டும் பேசுங்க, இதை பத்தி பேசுங்க, கரண்ட் தண்ணி இல்லை அப்படின்லாம் பேசாதீங்கன்னா வேற என்ன மக்கள் பிரச்சனையை பேசுவ? ஏன் பதில் சொல்லிட்டு போனீங்கன்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பிரஸ் மீட் நடத்துறல்ல, ஏன் நீ அதுக்கு அப்பாற்பட்டு வரலன்னா இதுல நீ மாட்டிக்குவன்ட்டு. நான் இன்னொரு ட்வீட் போட்டேன், அதுல இன்னும் அப்செட் ஆயிட்டாரு. நான் அந்த இன்டர்வியூக்கு முன்னாடி தான் போட்டேன். இவர் தான் தேவையில்லாம சும்மா இல்லாம டிரான்ஸ்ஃபாரம் ஊழல் நடந்திருக்கு, நான் அது சம்பந்தமா ஒரு விரிவான ப பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ணாரு.
ஆமா,
நான் சார் நான் ஓப்பனாக சொல்றேன், நீங்களே யோசிச்சு பாருங்க, மக்களுக்கு புரியுற மாதிரியே பேசுவோம். ஒரு ஆயிரம் டிரான்ஸ்ஃபாரமும் கவர்மெண்ட் மாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஒரு ஐநூறு கேவி போடுறாங்க, டூ ஃபிஃப்டி கேவி ரெண்டுக்குமே மாத்துறாங்க. இருபத்தி மூணு நிறுவனங்கள் கலந்துக்குது. இந்த இருபத்தி மூணு நிறுவனங்கள்ல அரசாங்கம் கொடுக்குற விலை ஒரு டிரான்ஸ்ஃபாரத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா. ஒரு புரிதலுக்கு இரு இல்லை ஒரு புரிதல் இவ்வளவுதான் விலை, இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னா இந்த இருபத்தி மூணு கம்பெனியும் சேர்ந்துக்கிட்டு எழுபத்தஞ்சு ரூபா ரேட்டு கோட் பண்ணுது.
மினிமம் ஒரு புரிதலுக்கு புரிதலுக்கு
அதாவது மினிமம் அமௌண்ட் பிட் பண்ணுறவங்களுக்கு தான் எல் ஒனுக்கு தான் நாளைக்கு கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க, லோயர் பிட்டிங்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க, இருபத்தி மூணு கம்பெனி எழுபத்தஞ்சு ரூபா கோட் பண்ணுறான், யாருமே கம்மி இல்லை இல்லை. அப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் திரும்பி பேனலை கூட்டி, ஏன்னா இது எசென்சியலாக அத்தியாவசிய தேவை, மக்களுக்கு நாளைக்கு செய்யாமல் இருக்க முடியாது. ஏன்னா வீடுகள் அதிகரிக்கிறப்ப டிரான்ஸ்ஃபாரத்துக்கு அதிக பவர் கொடுக்கலன்னா அங்கே சப்ளை இருக்காது, அப்புறம் டிரான்ஸ்ஃபாரம் அடிக்கும், எல்லாத்துக்கும் மக்கள் கரண்ட் இல்லாமல் கஷ்டப்படுவாங்கிறப்ப இது செஞ்சு தான் ஆகணும்.
அத்தியாவசியமானது.
சரி, பேனல் என்ன பண்ணுது டிசைட் பண்ணிட்டு சரி ஒன்றும் செய்ய முடியும். இவங்க என்ன சொல்றாங்க, இவ்வளோதான் செய்ய முடியும். இதே நிறுவனங்கள் வேற மாநிலம் ராஜஸ்தான் பீகாருக்கெல்லாம் கொடுத்துருக்கான், ஆனால் அங்கே இருபத்தி மூணு ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கான், இங்கே வந்து எழுபத்தஞ்சு ரூபாங்கிறான். புரியுதுங்களா? இவன் அரசாங்கம் என்ன செய்யுது, சரி வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி எழுபத்தஞ்சு ரூபா தர முடியாது, அறுபத்தி ரெண்டு ரூபா தரேன் ஃபைனலா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்துக்குமே இருபத்தி மூணு பேருக்கும் அறுபது அறுபது டிரான்ஸ்ஃபாரம் பிரிச்சு ஈக்குவலா கொடுத்துட்றாங்க.
ஈக்குவலா பிரிச்சு
இப்ப இது இவர் என்ன சொல்றாரு, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நீ வாங்க வேண்டிய டிரான்ஸ்ஃபரத்தை நீ அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்து கவர்மெண்ட்டுக்கு நஷ்டமாக்கிட்டேன்னு இந்த தியாகி பேசுது. உள்ள இறங்கி போய் பார்த்தோன்னா தான் பன்னெண்டு கம்பெனி அண்ணாமலையோட கம்பெனி.
தியாகியோட கம்பெனி.
இது இதுதான் நம்ம வெளியில போட்டது. இவர் மத்ததுக்கு தான் நாளைக்கு என் பினாமினா ஒத்துக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு இவர் வலுவா ஒண்ணுல மாட்டிக்கிட்டாரு. இந்த மூணு கம்பெனி ஒண்ணு இருக்குது. அது யாரு அப்படின்னா இவருடைய சொந்த அத்தையோடைய மகன். இவங்க அப்பா இருக்காரு, அவங்க அப்பாவோட அக்கா, அவங்க அக்காவோட பையன் வந்து இதுல ஹைலைட் இருக்கு. இவங்க அப்பா அந்த அவங்க அத்தையோட பையன் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம், அவர் பேர் ராமகுட்டிங்கிற ராமசாமி. அவர் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தோட கூட்டுறவு சங்கத்தோட தலைவரா இருக்கிறாரு.
ஓ,
இதனால சக்கரபாணி கிட்ட அவர் நேரடி நெருக்கம். ஒரு ஒரு லாஜிக்கு வர இன்னும் முடியல. இந்த சத்திரப்பட்டி செந்தில்குமார் இருக்கார்ல, அவர் யாரு அப்படின்னா இந்த அத்தை மகனோட மச்சான்.
சுத்தி முத்தி அங்கேதான் வருது.
இப்ப அங்கதான் நாளைக்கு Sivakaumar அண்ணாமலையார் பிரிக்ஸுக்கு கான்ட்ராக்டரை ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்ல செய்யறாங்க. அடுத்த ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த மாவட்டத்துல இவர் இருக்கார்ல, யாரு கூட்டுறவு சங்கத்தோட மாவட்டத்துல ராமகுட்டி, இவங்க அத்தை மகன், இவருடைய மனைவி பேர் தான் சரயு. அந்த சரயு பேர்ல தான் மூணு க பொய் கம்பெனி ஒரே அட்ரஸ். இவர் சொன்னாரு ரெட் ஜெயிண்ட் மூவிஸுக்கு ஒரே அட்ரஸ்ல உதயநிதி ஸ்டாலின் மூணு கம்பெனி வச்சிருக்கிறாரு அப்படின்னு பேசினார்ல. இவங்க ஒரே ஒரு ஃபேக் அட்ரஸ்ல மூணு பிரைவேட் லிமிடெட் கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி மூணு கம்பெனியில இருந்தும் அந்த பிட்டிங்ல கலந்துக்கிறாங்க.
சராயு
இப்ப இதுல வாங்க, இருபத்தி மூணு நிறுவனங்கள்ல பன்னெண்டு நிறுவனங்கள் உங்களுடைய நிறுவனங்கள். இதுல இன்னொரு ஹைலைட் இருக்கு, ஆறு நிறுவனங்கள் இந்துஸ்தான் பிரைவேட் லிமிடெட்னு சொல்லி மாறி மாறி இருக்கும். இந்துஸ்தான் ஸ்டீல்ஸ், இந்துஸ்தான் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், இதே மாதிரி ஆறு. இதுவும் நாளைக்கு bjp யோட நிறுவனங்கள், அண்ணாமலைக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. இதை விட புரிதலுக்கு சொல்லணும்னா, அந்த அன்னபூர்ணா பிரச்சனை நடந்துச்சுல்ல, அப்ப நிர்மலா சீதாராமன் கோயம்புத்தூருக்கு வந்திருந்தப்ப அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு எங்க அந்த காலையில இந்த ஹோட்டல் பிரச்சனையை இவர் ஓனர் வந்து மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் இவங்க சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாங்களா, அது இந்துஸ்தான் அவங்க ஃபங்க்ஷன் தான்.
மன்னிப்பு கேட்குற மாதிரி
இதுக்காக ஃபினான்ஸ் மினிஸ்டர் வராங்கன்னா பாத்துங்க அந்த கம்பெனி முதலாளி எந்த அளவுக்கு நெருக்கத்துல இருப்பான்னு. இப்ப ஒரு ஒரு பெரும்பான்மையா இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து தான் நம்ம இந்த ரேட்டை தான் பிட்டிங் பண்ணணும்னு ஒருத்தவங்க எல்லாத்தையும் கையில எடுக்க முடியும். ஒருத்தரால முடியுமா? வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
எல்லாரும் சேர்ந்து தான் நாளைக்கு எடுக்கணும். அப்படிங்கிறப்ப இப்ப யார் இந்த பெரும்பான்மையான கம்பெனியோட கண்ட்ரோல்ல இருக்கிறது? இந்த ஆளு தான். இப்ப இவருக்கு யார் சரிங்க, செந்தில் பாலாஜிக்கும் அண்ணாமலைக்கும் தான் ஆவாதே. அப்படி இருக்கப்ப senthil balaji டிபார்ட்மெண்ட்ல எப்படி இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபாரம் நாளைக்கு senthil balaji கொடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் சக்கரபாணி.
ஓ,
இவர் கூட்டுறவு தங்க மாவட்ட தலைவராக இருக்கிறாரு. இவர் கூப்பிட்டு எதுவுமே சொல்லாம எனக்கு வேண்டியவன் கொடுன்னு சொல்லி ஏதோ பேச போக தான் இவங்க எல்லாத்துக்கும் அலர்ட் ஆகுது. ஒரு டிரான்ஸ்ஃபாரத்துல நீ சம்பாதிக்கிற லாபத்தை விட நான் உனக்கு எழுபத்தஞ்சு ரூபாங்கிறப்ப மூணு மடங்கு லாபம் கிடைக்குதுல, அதுலயும் எல்லாரும் ஈக்குவலா ஷேர் பண்ணிக்கலாம். எல்லாரும் பொய்யா ஒரே ஒரே ஆளு தானே ஆறு கம்பெனி வச்சிருக்கிறோம்.
சண்டை போடாம எடுத்துக்கோங்க. ஆமா,
அப்ப ஆறுக்கு நீ அறுபது அறுபது பிரிச்சு கொடுத்தாலும் எனக்கு அதிகபட்சம் பார்த்துச்சுன்னா நாளைக்கு எனக்கு முந்நூத்தி அறுபது கிட்ட வந்துருது இல்ல, நான் எனக்கு அது மூணு மடங்கு சம்பாதிக்கிறேன்ல அப்படின்னு இவங்க எல்லாம் கவர்மெண்ட் காசு ஆட்டையை போறது. இவர் சொந்தக்காரங்க சொந்தமா நிறுவனம் வச்சுக்கிட்டு பங்கு போட்டுக்கிட்டு senthil balaji டிபார்ட்மெண்ட்ல வேணும்னா ஏழரையை கூட்டி விட்டு பண்ண பஞ்சாயத்தை பண்ணி விட்டாங்க. இப்ப இதை வெளில வந்து இவர் தியாகி எப்படி பேசுறாரு, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய டிரான்ஸ்ஃபாரத்தை அறுபத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருக்கிற, இதனால நாளைக்கு இவ்வளோ டிஃபரன்ஸ் ஏற்பட்டிருக்கு, அரசாங்கத்துக்கு நாளைக்கு நாலு நானூற்றி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபா லாஸ் அப்படிங்கிறாரு. இப்போ ஆஹ் இப்போ இது தரேன், இப்போ இவர் வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறேன்னு, சரி நீ வாடி மோனே நீ வரட்டும்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
த- தனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாம மாதிரி காட்டிக்கிறது.
இவர் டிரான்ஸ்ஃபார் மூலம்னு பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கணும்னா அதுக்கப்புறம் நான் அடிக்கலான்னு பார்த்தேன். வரவே இருபத்தாறு நாள் ஆச்சு அவர் சொல்லி, இது வரைக்கும் வரல. ஏன் வரல? சரி அதுக்கப்புறம் தான் நான் என்னோட ட்விட்டர்ல போட ஆரம்பிச்சேன், இந்த நிறுவனங்கள்லாம் யாரோடது, இவருக்கு இருக்கிறதுலே ரொம்ப நெருக்கமான ஆள் அவங்களோட அத்தை, அவங்க எக்ஸ்போஸ் பண்ணோன்னா அவரால் தாங்க முடியல, அந்த பதட்டத்தின் உச்சம். இவ்வளோதான் மேட்ரு சார். இந்த ஷார்ட்டையில் அடி
அந்த சாட்டை அடி இந்த செருப்பு போடாதெல்லாம் மாலை போட்டுக்காரா எப்படி சார்?
அது அதெல்லாம் வேண்டுதல் வேண்டுதல் சார்.
ஓ,
உண்மையிலேயே அவருக்கு மேலே மத்திய டெல்லியில் அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் போயிருச்சு. சும்மாலாம் அடிக்க மாட்டாங்க சார் ரைடு. நீங்கள் ஏழு ஆளுங்கட்சி எதிர்கட்சி
அதுவும் தன்னுடைய கட்சியோட மாநில தலைவர் வீட்டுல ரைடெல்லாம் போக மாட்டாங்க.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசியல் சூழ்நிலைக்கு அடிக்கலாம். ஒரு கட்சியோடைய மாநில தலைவர் வீட்டில் அவங்க ஏன் அடிக்கணும் அப்படிங்கிறப்பயே உங்களுக்கு ஹோல்டு போயிருச்சு. உங்களை மேலே சந்திக்க மறுக்கிறாங்க. நீங்கள் இருக்கிறதுனால இங்கே வர ப்ரோக்ராமையும் அவங்க தள்ளி வைக்கிறாங்க. இது மாதிரியான பிரச்சனைகள்லேயே தெரியுது உங்களுக்கு புடிமானம் போயிருச்சுன்னு. சார் இப்போ அவருக்கு நாளைக்கு வேற என்ன இருக்குது? திரும்பி போய் ஐபிஎஸ் வேலை ஜாயின் பண்ண முடியுமா? நடுவில் தலைவன் சும்மா இல்லாமல் ஒருத்தர்கிட்ட நான் பார்ப்பேன் அவங்க திரும்பி கொடுக்குறாங்களான்னு, இல்லைன்னா நான் தனி கட்சி ஆரம்பிச்சிருவேன்னு வாய விட்டார்.
ஐயோ, இது யார்ட்ட விட்டாரு?
அவருக்கு வேண்டிய ஒரு ஆள்கிட்ட விட்டாரு. அதுக்கு தான் ரைடு ரைடே இதனால.
ஓ, என் கட்சியில இருந்துட்டு என் கட்சிக்காரன்ட்டே சம்பாரிச்சு தனியா கட்சி ஆரம்பிக்கிறியா அப்படின்னு.
ஆமாம், ஆ நான் வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சிருவேன் பார்ப்பேன், நான் இல்லைன்னா நான் தனி கட்சி. சார் இவர் சீரியஸாக இவர் முதல்ல வந்து
ஆனா எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் சொன்னீங்க போல சார், தனி கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு அண்ணாமலை சம்பாரிச்சான்னு சொன்னீங்கன்னு நினைக்கிறேன்.
சம்பாரிச்சாரு. அதே நான் அன்னைக்கு சொன்னேன் பத்தாயிரம் கோடி சம்பாரிச்சாருன்னப்ப கீழே கமெண்ட்ல கூட ஒரு ரெண்டு மூணு பேர் வந்துட்டு என்ன இதெல்லாம் பொய்யா இருக்குது, பத்தாயிரம் கோடிலாம் சம்பாதிக்குமா அப்படின்னா, நான் நான் இப்போ இந்த Sivakaumar உடைய அந்த கல்குவாரியில மட்டுமே எட்நூறு கோடி ரூபா நாளைக்கு சொத்து வந்து கையாடல் பண்ணியிருக்கிறாங்க.
பத்தாயிரம் கோடி எப்படி சம்பாதிச்சிருக்க முடியும் குறுகிய காலத்துல?
அதுலேயும் அந்த சித்திரப்பட்டி செந்தில்குமார் இருக்கான் பாருங்க, இந்த மூணு வருஷத்துல மட்டும் ஒரு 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 மா ஒரு மாவட்டத்துல இல்லை, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா அஞ்சு மாநிலத்திலையும் சிட் ஃபண்ட் கம்பெனி நடத்துறான். அஞ்சு மாநிலத்திலையும் இந்த மூணு வருஷத்துக்குள்ளார அந்த அளவுக்கு சிட் ஃபண்ட் நடத்துற அளவுக்கு நாளைக்கு அபரிவிதமா வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு.
அப்பா
இது மாதிரி இப்ப நான் லேண்ட்ஸ் அண்ட் லேண்ட்ஸ்ன்னு சொல்லி கோயம்புத்தூர் அது அவங்களெல்லாம் பீட் பண்ணுவோம்.
ஆதா வச்சு பீட் பண்ணிடுவார் போலயே சார் அண்ணாமலை.
அவங்க திருப்பதி தேவஸ்தானத்தையே அவங்க அவங்க பெருமாளுக்கிட்டே வந்து வே வேலை ஏலம் எடுத்துடலாமா வரியா, உனக்கு ஒன் டு ஒன் போட்டுக்கலாமாங்க வேறு மார்ட்டின்.
இல்ல அந்த அளவுக்கு பீட் பண்ணி போயிட்டு இருக்காரு அண்ணாமலை.
நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்க? திருப்பதி ஏழுமலையானே நாளைக்கு மார்ட்டின் கிட்ட வாசல் வந்து நிக்கணும். அவங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் எல்லையை மீறினது.
இல்ல இப்ப நீங்க சொல்ற கணக்கை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது கேள்வி கேட்டிருக்கீங்க, எல்லாம் அண்ணாமலையுடைய சொத்து வரம் பார்த்தா பெருசு பெரிய அளவுல போயிட்டு இருக்கேன் சார்.
ஆமா சார், எதை எதெல்லாம் சொத்து என் குடும்பத்துல நாளைக்கு சொந்த பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாரோ அவருடைய நெருங்கிய உறவினர்கள், அப்ப அவங்க மனைவியோட தான் ஒன்று ஒன்னா போட ஆரம்பிச்சிருக்கோம். அவங்க மனைவியே நூறு அதானி ஒரு இடத்துல சோலார் பிளான்ட் போட வர்றார் சார் கோயம்புத்தூர்ல. அங்க சோலார் பிளான்ட் போட வர இடத்துல நாளைக்கு இவங்க உள்ள பூந்து நாளைக்கு நூறு ஏக்கர் இடம் வாங்குறாங்க. எதுக்குன்னா அதானி கிட்ட மூணு மடங்கு வித்து லாபம் பார்க்கறதுக்கு.
ஓ,
ஆஹ் அப்புறம் நீங்க எல்லாம் செய்யலாமா அதை சார்? இவருடைய அஃபிடவிட், அரவக்குறிச்சி அஃபிடவிட்ல இவங்க மனைவியோடைய பேங்க் அக்கௌண்ட்டை காட்டுறப்ப பதினேழு லட்ச ரூபாய பதினெட்டு லட்ச ரூபாயை காட்டுறாரு. இதே இப்போ எம்பி எலெக்ஷன்ல நாளைக்கு இவர் அஃபிடவிட் தாக்கல் பண்றப்ப இவங்க மனைவியோட அக்கௌண்ட்ல ஒரு கோடி ரூபா கேஷ் இருக்கு.
எப்படி வந்திருக்கான்?
எப்படி வந்துச்சு அது சொல்லுங்க. நாளைக்கு எல்லா உங்களோட அஃபிடவிட்லயே நான் தரவக்குறிச்சி அஃபிடவிட்ல நாளைக்கு பரோ ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ல உங்களோட ஒய்ஃபு ஷேர் ஹோல்டர்னு காட்டியிருக்கீங்க. இப்போ அந்த மூணு வருஷத்துல அந்த பரோ ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் ஜி ஸ்கொயரா அடிக்கிறான். நாளைக்கு இல்லை எல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும், லேண்ட்ஸ் அண்ட் லேண்ட்ஸ்னு ஒரு ப்ராடக்ட் கம்பெனி இருபத்தி மூணு லே அவுட் போட்டிருக்கான். குறைந்தது நான் மினிமமா சொல்றேன், குறைந்தது நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நாளைக்கு ப்ராஜெக்ட் போட்டிருக்கான் கோயம்புத்தூர்ல மட்டுமே ரியல் எஸ்டேட்ல.
அப்பா
நீங்க எந்த இடத்துல நீங்க ரியல் எஸ்டேட்ல முதலீடு பண்ணாம இருக்கிறீங்க? நீங்க சிவகுமாரோட தொழிலுக்கு வாங்க சார். அவர் திருப்பூர்ல சரவணா கா ரெடிமிக்ஸ் கான்கிரீட்டு, ரெடிமிக்ஸ் ஸ்டீலு, நாளைக்கு பிரிக்ஸு, கல்குவாரி, ஹாலோ பிளாக்ஸு, இது எல்லா ஃபேக்டரியும் வச்சிருக்கிறாரு உங்க மச்சான். இந்த மூணு வருஷத்துல வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு. இப்ப நடுவில் ஆமா இதுல இன்னொரு ஹைலைட்டும் இருக்குது.
இவரை வச்சு
ராயல் பார்க்குன்னு சொல்லி ஒரு ரியல் எஸ்டேட் லேண்டு. நான் வேணும்னா அந்த இன்விடேஷன் தரேன், கொஞ்சம் தயவுசெய்து பக்கத்துல ஸ்க்ரீன்ல வைங்க, அதை பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. அந்த ரியல் எஸ்டேட் லேண்டோட ஓனர் யாருன்னா Sivakaumar, அண்ணாமலையோட மச்சான். ஆனா அங்க திறந்து வைக்க யாராவது யார் தெரியுமா? அவ்வளவும் திமுக காரங்க.
அப்பா
சக்கரபாணி பொள்ளாச்சி எம்பி.
தெரிஞ்சானே வந்திருப்பாங்க.
நான் கேட்கறது, நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், அதனால உள்ளூர் அரசியல்வாதியை அனுசரிக்கணும்னு நினைச்சாலும் திருப்பூரோட அமைச்சர் வெள்ளக்கோயில் சாமிநாதன் தானே, நீங்க ஏன் அவரை கூப்பிடாம எங்கேயோ இருந்த திண்டுக்கல்ல இருந்து கூப்பிட்டு வந்து சக்கரபாணி வச்சு திறக்கிறீங்க?
ஆமா,
அவர் என் சொந்தக்காரருங்கிறதுக்காக நாளைக்கு அவர் எனக்கு ஜாதிக்காரன்லாம் சொந்தக்காரன்னு சொல்லிக்கிறாரு. நீங்க சக்கரபாணி உங்களுக்கு பல வகையில் உதவி செய்கிறாருங்கிறது உண்மை. நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நடைப்பயணம் போனப்ப கூட எல்லா அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் வரைக்கும் விமர்சனம் பண்ணீங்க. ஆனா சக்கரபாணியை நீங்க எங்கேயும் திட்டல. காரணம் இதுதான், உங்களுக்கு எப்பயுமே அவர் கொஞ்சம் அமிக்கபிளா எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிறாள். அரசு கொறடா எதிர்கட்சியா இருக்கிறப்ப அவரை கொறடா வாக்குனதே கவுண்டர் சமூகத்தோடைய எடப்பாடி வந்து முதலமைச்சரா இருக்கிறாரு, நம்ம கட்சியில கவுண்டர் யாரும் இல்லைன்னு சொல்லிடுவாங்கிறதுனாலதான் ஸ்டாலின் கொண்டாந்து அவரை முன்னாடி ரோல உட்கார வச்சாரு. அப்படி இருக்கிறப்பயே எடப்பாடி கிட்ட நாளைக்கு பயங்கரமா கான்ட்ராக்ட் வாங்கி எதிர்கட்சியா இருந்தப்பயே சம்பாரிச்சவர். இன்னைக்கும் அவருக்கு எப்படி நேக்கு போக்கா போகணும்னு தெரியும். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் நாளைக்கு எல்லா வகையிலும் உதவி செய்யறாரு, பணம் சம்பாரிச்சு கொடுக்குறாரு. அவர் தான் ஆஸ்தான குரு சார். நீங்க அவருடைய தொகுதிக்குள்ளாரே ஒட்டஞ்சத்திரத்துக்குள்ளாரே நாளைக்கு இவ்வளவு பெரிய கல்குவாரி இல்லீகல் மைனிங் நடக்குதுங்கிறது ஒரு எம்எல்ஏக்கு தெரியாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எப்படி தெரியாம இருக்கும்?
அதுவும் அவரோட பினாமி. நீங்க ராயல் பார்க் திருப்பூர்ல திறக்கிற ரியல் எஸ்டேட்டுக்கு நீங்க எதுக்கு சார் போறீங்க? பொள்ளாச்சியோட எம்பியை கேட்டா திமுக எம்பி அண்ணாமலையோட டைரக்ட் பினாமிங்கிறாங்க.
ஆ,
அவர் தான் முன்னிலை. அதுக்கு லோக்கல்ல இருக்கிற திருப்பூர்காரன் ஒருத்தன் கூட இல்லை சார் அந்த இன்விடேஷன்ல. மற்ற எல்லா பேரும் ஆனா அதுல தான் இருக்கிறாங்க.
வெளி மாவட்டத்துக்காரங்க.
வெளி மாவட்டம் அமைச்சர்கள் சக்கரபாணினா நாளைக்கு மெயின் விஜய் டிவியில் இருக்கிற அவ்வளோ நட்சத்திரங்களையும் கூட்டிகிட்டு வந்து சாயங்காலம் மேடை அமைச்சு அவங்கள நகல் நிகழ்ச்சி நடத்த வச்சு மக்கள் எல்லாத்தையும் இந்த ஈவெண்ட்டை நடத்துகிறோம், யாராவது பெரிய பாடகர்கள் வராங்கன்னா மக்கள் வருவான்ல, அது மாதிரி இவங்க லே அவுட்லேயே ஸ்டேஜ் போட்டு பெரிய செலிபிரிட்டி ஃபங்க்ஷனாக செலிப்ரேட் பண்ணி மக்கள் அங்கே வர வச்சு லே அவுட்டை காட்டுறதுக்காக வர வைக்கிறதுக்கு இவர் தாங்க தொடங்கி வைக்கிறார் சக்கரபாணி. அது இவரோட மச்சானோட லே அவுட்டுங்க.
எப்படி சார் இதெல்லாம் தலைமைக்கு தெரியாதா? திமுக தலைமைக்கு
என்ன செய்யறாங்கன்னு நமக்கு என்ன தெரியும்? இது இவ்வளவும் இதுதான்.
இல்ல வேற மாதிரியான டீலிங் போயிட்டு இருக்கா எப்படி?
அண்ணாமலைக்கு வந்து நேரு நிறையா கொஞ்சம் பணம்லாம் கொடுத்து உதவுறாரு செய்கிறாரு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் கூப்பிட்டு உங்க மேல தொடர்ச்சியா நிறைய புகார் வருது, என்ன நீங்க ஆ திருச்சி புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல நூறு ஏக்கர் இடம் வந்து அண்ணாமலையோட மனைவி பேர்ல நேரு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஓ
இது வந்து நிறைய தகவல்கள் உளவுத்துறை மூலமா போக, இது மாதிரி நிறையா நேரு வந்து அண்ணாமலைக்காக நிறையா செய்கிறாரு அப்படின்னு சொல்ல போக, முதலமைச்சர் கூப்பிட்டு இந்த மாதிரி உங்க மேல புகார் வருதுன்னு கேட்டதுக்கு, நம்மளாலாம் Senthil balaji மாதிரி முந்நூறு நாள்லாம் ஜெயிலில் இருக்க முடியாதுங்க, அதனால நான் வேற என்ன செய்ய முடியும்னு ரொம்ப சாதாரணமாக நேரு பதில் சொல்லிட்டு போயிட்டாருன்னு எனக்கு ஒரு தகவல் கொடுத்தாங்க. பட் அது வந்து ரொம்ப ஊர்ஜிதமான தகவலா அப்படிங்கிறதுல எனக்கு இருக்கு. பட் நிதர்சனம் அதுதான். இவர் நாளைக்கு அந்த அளவுக்கு தானே பயமுறுத்தி இருந்தார்ல, இப்பதானே இப்பதானே இறங்குது படி இறங்குற.
இல்ல, அந்த அளவுக்கு அண்ணாமலை செல்வாக்கா இருக்காரு அப்படி சார்? ஆஃப்டர் லண்டனுக்கு அப்புறம்.
ஆமா, இப்பதானே இறங்க அரவிந்த் மேனனோட என்ட்ரிக்கு அப்புறம் அரவிந்த் மேனனோட என்ட்ரி தான் இங்கே சார்.
ஓகே ஓகே,
இதுக்கு முன்னாடி இருந்த ஐபில இருந்து எல்லாமே இவர் கொடுக்குற ஸ்டேட்டஸ்ன்னு நினச்சிக்கிட்டாங்க. டெல்லியை பொறுத்த வரைக்கும் அமித்ஷாவா பிரதமராக இருக்கட்டும், இங்கே வந்து இறங்கின எல்லா இடத்துலையும் கூட்டத்தை பார்த்தோன்னா கட்சி வளருதுன்னு நினச்சிக்கிட்டாங்க. ரிப்போர்ட் வருது, கூட்டத்தை பார்க்குறோம், ரைட்டுன்னு நினச்சிக்கிட்டாங்களே தவிர ரிசல்ட்டில் தான் இது நாளைக்கு ஜீரோன்னு தெரிய வருது. இப்போ இந்த கோபங்கள் அதற்கு அப்பாற்பட்டு இவர் தனிநபர் சொத்து சேர்த்துக்கிட்டாரு, நாளைக்கு கட்சிக்கு எந்த வளர்ச்சியும் இல்லைங்கிற கோபம் தான் நாளைக்கு இவர் மேலே ஃபுல்லாக கார்னர் பண்ண வருது. தனி கட்சி ஆரம்பிச்சிடுவான்னு இந்த ஆள் வார்த்தை விடுறதுக்கு காரணமே பணம் இருக்குதுங்கிறதுனால தானே நீ ஆடுறாங்கிறதுனால தான் அடிக்கிறாங்க. மச்சானுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு தெரியாத தகவல் சொல்றேன். நாலு நாள் மட்டும்தான் மச்சானுக்கு ரைடு நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஆறு பேர்கிட்ட இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
இப்பவும் போயிட்டு இருக்கு.
சேரலாதன்னு சொல்லி ஒருத்தர், அதில் முக்கியமான ஆள், அந்த ஆறுல ஒருத்தர்ல அவர் தான் இவருக்கு ரஃபேல் வாட்ச் வாங்கி கொடுத்தது.
ஓஹோ.
அவர் வீட்டில் தான் இவர் கோயம்புத்தூர்ல எலெக்ஷனுக்கு தங்கி இருந்தது. இவருக்கு இவருக்கு பேர்ல பெங்களூர்ல இவருக்கு மூணு கம்பெனி நடத்துறாரு, அதுல இவங்க மனைவி ஷேர் ஹோல்டரா இருக்காங்க. இது மாதிரி இவங்களுக்கு தெரியாம அந்த உறவினர்கள் அல்லாத பினாமிகள் ஆறு பேர் வீட்டுல மூணு நாளா ரைடு நடந்துகிட்டு இருக்கு.
ஆ,
எல்லா பக்கட்டும் தலைவனுக்கு லாக் வச்சுட்டாங்க. இதுதான் இப்ப மேட்ரு. இதை இல்ல அதை மீறி இன்னொன்னு இருக்குது.
அந்த லாக்கா மறைக்க தான் சவுக்கோடி.
இதற்கு முன்னாடி அவர் சொன்னது எல்லாமே ரஃபேல் வாட்ச் நான் வந்து தேசப்பற்றுக்காக வச்சிருக்கிறேன், சாவுற வரைக்கும் நான் கழட்ட மாட்டேன்னாரு. இப்ப இந்த ரஃபேல் வாட்ச் எங்க போச்சு? இப்ப அவர் ரஃபேல் கட்டுறது இல்ல
என்னாச்சு, புடிங்கிட்டாங்களா அப்படி?
சார். சும்மா பேசுவார் சார். அப்போதைக்கு அது எல்லாமே செட்டிங், ஒருத்தர் கிஃப்ட் கொடுத்தாருன்னு கட்டிக்கிட்டு திரிஞ்சாரு. அப்புறம் வாட்ச் பிரச்சனை வந்தோடனே அப்போதைக்கு கழட்டினா இதாகும் உடனே தேசப்பற்றி ஜெய் ஜெய் இந்து விஜயகாந்த் ஜெய் இந்து டூன்னு நம்ம கிட்டே பில்டப் விட்டாரு. இதெல்லாம் எதுவுமே கிடையாது, இதை கழட்டினார். சரி, இப்போ அடுத்தது வரும். ஏர்போர்ட்ல செத்தாலும் பேட்டி கொடுக்க மாட்டேன்னாரு.
ஆமா, இப்போ திரும்ப கொடுக்குறாரு.
லண்டன்ல இறங்கினா எல்லாம் தான் லண்டன்ல இறங்கின அன்னைக்கு சென்னை ஏர்போர்ட்ல கொடுத்தீங்க, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல கொடுத்தீங்க, எங்க அவங்க போச்சு? நான் நாளைக்கு சா நான் மாநில தலைவராக இருக்கிற வரைக்கும் ஏடிஎம்கேவோட கூட்டணி இல்லைன்னு நீங்க இப்போ நீங்க ஏடிஎம்கே கூட கூட்டணி இருக்கான்னதுக்கு அது சூழ்நிலை காலம் முடிவு செய்யுங்கிறீங்க. நாளைக்கு இன்னைக்கு ஏடிஎம்கேவோட ஐடி விங்கோட ஒரு ட்வீட்டை போட்டு பாராட்டத்தக்க வகைன்னு ஏடிஎம்கேவை புகழ ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இப்போ இதுல எல்லாம் உங்க வார்த்தைகள் நான் இன்னொன்று சொல்றேன், நாற்பத்தெட்டு நாள் செருப்பு போட மாட்டேங்கிறாருல, நான் எழுதி வேணாலும் தரேன், நாற்பத்தி ஒன்பதாவது நாள் செருப்பு போடுவார். அப்படி ஒரு வேளை அவர் செருப்பு போடலன்னா நான் இனிமேட்டு ஏன் செருப்பு கழட்டிடுறேன் சார். வேண்டுதல் எதுவுமே நாளைக்கு திமுக ஆட்சியில இருக்க வரைக்கும் தானே செருப்பு போட மாட்டேங்கிறார், அப்ப போடாம இரு, இருக்க மாட்டார்
ஆமா, திமுக ஆட்சி தட்டிலேருந்து இறக்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னாரு.
சார். அவருக்கு நடைப்பயணம் எண்மண் எண் மக்கள் போனப்போ அவருக்கு யார் ஜோசியர் என்ன சொல்லுவாருன்னா எனக்கு தெரியும். அவருக்கு வந்து நடைப்பயணம் எண்மண் எண் மக்கள்ங்கிறத நியூமராலஜி பேர் பார்த்து வச்சது, அந்த லோகோ கலரு அதெல்லாமே வச்சது.
ஓ,
அது மாதிரி வந்து எந்த பகுதியில இருந்து இவர் நடக்கணும், அதாவது ஒரு ஒரு ராசிக்கு இந்த இந்த திசையில உங்களுக்கு சாதகமா இருக்கும், இந்த திசை நெகட்டிவா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எந்த திசையில எந்த தேதியில எந்த மாசத்துல எங்க நடக்கணும், எந்த பகுதியில இருந்து எங்கிட்டு போகணும், அப்படி அவருக்கு ரொம்ப கோஆர்டினேஷனெல்லாம் அதெல்லாம் எதுவுமே பண்ணல.
அப்ப கட்சியில எதுவும் பிளான் பண்ணலையா? ஜோசிகார் தான் பிளான் பண்ணியிருக்கான்.
ஆமா, இவர் தனிப்பட்ட முறையில இவருடைய வளர்ச்சிக்கு அது ஃபெயிலியர் ஆகாம சக்சஸ் ஆகிறதுக்கு பிளான் பண்ணார். இவர் அவர் அந்த ஜோசியக்காரர் சொன்னது எல்லாத்தையும் செஞ்சாருங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் செய்யல. அந்த ஜோசியக்காரர் அப்பயே சொன்னாரு, செருப்பு இல்லாம நடந்தாரு இவர்னால.
ஷூ போடல நடந்தாரு,
ஆமா, இவர் அதை செய்யலைங்கிறேன். இவர் அவர் அப்பயே நடக்க சொன்னாரு, இவர் நடக்கல. இப்ப இதுல சிக்கல் என்ன ஆகுதுன்னா, அப்ப தலைவன் உச்சத்துல இருந்தாரு, பீக்கில். பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு இப்படி தட்டி கொடுத்து தோல்ல கையை பிடிச்சி இங்க வா, எங்க அவன் கூப்பிட்டு அவன் கையை பிடிக்கிற அளவுக்கு ஏ போகடா அப்படிங்கிற அளவுக்கு இருந்தாரு.
கண் கலங்கிட்டார்ல, மீம்ஸ்ல போட்டு கிளீனும் கிழிச்சாங்க,
ஆஹ் இப்ப என்னன்னா மேல இருந்து ரைடு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காசை புடுங்கினதை இது அது இவங்களை பத்தி தெரியல, bjp யை பத்தி. நாளைக்கு இப்ப மகாராஷ்டிரால ஆட்சியை பிடிக்கிறதுக்கு நீங்களே சொல்லுங்களேன், சாதாரணமா பார்த்தாலே தெரிஞ்சிடும். ரெண்டு சாம்ராஜ்யம் படைக்கிற கட்சி, ரெண்டு கட்சியும் உடைச்சு அந்த கட்சியில இருந்து உடைக்கிறதுக்கு எவனை கூட்டிட்டு இருந்தாங்களோ அவங்கள டெப்டி சிஎம் ஆக்கி அழகா இவங்க சிஎம் ஆயிட்டு போயிட்டாங்க.
அவ்வளவுதான்.
சரத்பவாரும் க்ளோஸு, சிவசேனாவும் தா உத்தவ் தாக்கரேவும் க்ளோஸு. இங்கிட்டு இவங்களை கூப்பிட்டு வந்தாங்க, அங்கே அவனை கூப்பிட்டு வந்தாங்க. நம்ம ஆட்சியை பிடிச்சோமா போனால் அவங்க ரெண்டு பேர்த்தையும் காசை பிடிங்கி கட்சியில யாரும் இல்லாத அளவுக்கு பண்ணவங்கள நாளைக்கு உன்னையெல்லாம் நாளைக்கு நீ அப்படி நம்ம தான் அசட் ஆக்கிட்டோம்ல, நம்ம தான் சொத்தாக்கிட்டோம்ல, நம்ம கிட்ட எப்படி நாளைக்கு காசை பிடுங்க முடியும்னு நினச்சிக்கிட்டு ஒரு முட்டா பையன் இருக்கிறா அவங்க நாளைக்கு இறங்கிட்டாங்க களத்துல. இப்போ ப பணங்கள் லாக் ஆயிருச்சு, குடும்பத்துக்கு அழுத்தங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. உனக்கு மாநில தலைவர் திரும்பி போட மாட்டேங்கிறான், நாளைக்கு தனி கட்சியும் ஆரம்பிக்க முடியாதுங்கிற சூழ்நிலையில தன் மேல் இருந்த நம்பிக்கை போய்விட்டு கடவுள் நம்பிக்கை வந்துருச்சு.
ஓ, கடைசியா கடவுள் தான் காப்பாத்த நினைச்சிட்டு மாலை போட்டாரா அப்படி?
இப்ப அதுக்கு தான் நாளைக்கு வேற என்ன செய்யறது? நீ நாளைக்கு நான் சொன்னதை நீ கேட்கலன்னு சொல்லியிருப்பாரு அந்த ஜோசியக்காரு. வேற என்ன செய்யணும்னு சொன்னோன்னா இப்ப நாற்பத்தெட்டு நாள் வேற தான் ஒரு மண்டலம். எல்லாத்துக்கும் தெரியும் ஆன்மீகத்தை அவர் சொன்னது எல்லாத்தையும் சிங்க் பண்ணி பாருங்க. நாற்பத்தெட்டு நாளுங்கிறது ஒரு மண்டலம். ஒரு பூஜை ஒரு விரதம் இருக்கணும்னா ஒரு மண்டலம் பூஜைக்கு விரதம் இருக்கணும். ஆறு சவுக்கடி அப்படிங்கிறப்ப அறுபடை வீடு, அதனால ஆறு கணக்கு.
ஓ,
வேற என்ன, ஏன் ஆறு அடிச்சுக்கணும்? அறுபது அடிச்சுக்க, ஆயிரம் கூட அடிச்சுக்க, இல்லை நிறுத்துறேன்னு மக்களா வந்து அங்க எனக்கு ஒரு கோபம், ஒரு பொம்பளை அங்க வந்துட்டா நீங்க ஏன்னா அடிச்சுக்கிறீங்க, அந்த சாட்டியை கையில கொடுக்கல, நான் உண்மையில கருத்து கொடுத்துருப்பேன், எல்லாம் ஓடி இருப்பாளுங்க, சும்மா கொடுக்க மாட்டாங்கிற நம்பிக்கையில கொடுக்கணும்.
கண் கலங்குதே சார். இல்ல அது சாட்டையும் ஒரிஜினல் சாட்டை இல்லைங்கிறாங்களே, பெட்டின் கேப்ல சாட்டை மாறி போச்சாம்ல.
அது எனக்கு இன்னும் இல்லை, எனக்கு உண்மையிலே என்னன்னா காலையில எவனோ பிளான் பண்ணி இந்த ஆள் ஏதாவது பண்ணி எஸ்கேப் ஆயிடுவான்னு சொல்லிட்டேன்னா தேங்காய் நாரில் செஞ்ச சாட்டை எடுத்துட்டு வந்துருக்கும், அது நல்லா வலிக்கும்.
ஆமா, அப்படியே வரி வரியா இருக்கும் அடிச்சா கூட ஒரு அடியில.
இவன் வேணும் இந்த என்ன சொல்ற மாதிரி வேணும்னு நீ அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாலும் நான் வாங்கி தர சாட்டை ஸ்பான்சர் என்னதுன்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவர் அந்த ஆள் முடிவு பண்ணிட்டாரு, ஏ இவங்க நம்மளே க்ளோஸ் பண்ண பிளான் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சாட்டை வச்சிரு. எனக்கு அதை விட ஹைலைட் என்னன்னா உண்மையிலேயே ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளார ஒரு பெரிய மக்கள் வந்து இவர் நம்ம யங்ஸ்டரு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பதவியிலேருந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்காரு, நல்லா தைரியமா பேசுறாரு, ஆளுங்கட்சியை ஏற்று பேசுறாரு, ஊழலுக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல.
எனக்கு சீரியஸா எனக்கு அவ்வளோ மக்களுமே என்கிட்ட பேசுறப்ப இவன் ஏதோ அறிவாளின்னு நினைச்சோம்ப்பா, கடைசியா அவன் என்ன லூசா இருக்கிறான் அப்படிங்கிற வார்த்தையை இவர் தன்னை காமெடி பீஸாக இந்த சம்பவத்துல மாட்டிக்கிட்டாரு.
இல்ல அதான் நான் நினைக்கிறேன் சார். இப்ப அந்த ஒரு சாட்டை அடி ஒரு மாநில தலைவர் இப்படிலாம் ஒரு சாட்டை அடி பண்ணணுமா?
சார். அண்ணாமலையும் கூல் சுரேஷும் ஒரே இடத்துக்கு ஒரே நாள்ல வந்துட்டாங்க.
கூல் சுரேஷ் அன்னைக்கு காம போட்டு காமிச்சிட்டாரு, அவரா எடுத்துட்டு சாட்டை எடுத்துட்டு.
அதை தான் சொல்றேன், இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரே கேட்டகரியில கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க தமிழ்நாட்டுல. நீங்க இந்தியா முழுக்க இங்கிலீஷ் சேனல் உங்களை உங்களை கவனம் செலுத்துச்சுன்னு நீங்க நினைச்சுக்கலாமே தவிர, நீ என்ன நார்த்ல போய் எம்பி ஆக போறியா, எம்எல்ஏ ஆக போறியா? இங்க தானே நீங்க ஜெயிச்சாகணும். இங்க மக்கள் மத்தியில நாளைக்கு நீ நான் காமெடி கேரக்டர் ஆகிட்டு போயிட்டு
இல்ல ஒருவேளை இப்ப எல்முருகன் வந்து இப்ப வேலி யாத்திரத்தையும் அவர் ஒரு பச்சை வெட்டி கட்டினாரு, திரும்ப ஒவ்வொரும் பச்சை வெட்டி கட்டுறாரு.
சார். முருகருக்கு தான் வேண்டுதல், வேண்டுதலே முருகருக்கு தான். அதை தான் சொல்ல வரேன்.
இல்ல சார் அதான் கேட்கிறேன், எல்முருகனை வந்து இன்னைக்கு மத்திய அமைச்சர் ஆயிட்டாரு, அடுத்து வேற ஏதாவது மத்திய அமைச்சருக்கு ஏதாவது?
மத்திய மந்திரிகள இருக்கிறது ஏதாவது காப்பாத்திக்கணும்ல, எதுவுமே கிடைக்காம போயிடும். வேட்டி கட்டி இருக்கிறது முருகருக்கு தான் வேண்டிக்கிறாரு, க கழுத்துல கருங்காலி மாலை போட்டிருக்காரு, சாட்டையில அடிச்சுக்கிறது அறுபடை வீடு கணக்குக்கு அது தனக்கு தானே கொடுத்துக்கிற தண்டனை. எதனாலனா நான் பண்ண பாவமோ கர்மாவோ இல்லை இவர் ஏதாவது த வேண்டுதல் செஞ்சிருக்கலாம். எனக்கு நடுவில் கூட ஒரு தகவல் இருந்துச்சு, ஒரு ஒரு முக்கியமான விபூதி நிறுவனம் வந்து பழனியில இருக்கிறாங்க. அதுல வந்து அவருடைய மகன் வந்து அண்ணாமலையோட ரொம்ப நெருக்கம்.
ஓ
இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, முருகருடைய நவபாசன சிலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி இவருக்கு ஏதோ ஒரு சிறப்பு பூஜை நடத்தியிருக்காங்க பழனியில.
இருக்கா நவபாசன சிலை இருக்கா? இல்ல எல்லாத்தையும் சுரண்டேன்னாங்களே, இன்னும் இன்னும் இருக்கா?
நவபாசன சிலை இல்ல இருக்குல்ல அது, ஆனா எம்ஜிஆர் காலத்துல இருந்து சொல்றாங்க அதை எடுக்கிறோன்னே இவருக்கு ஏதோ சிறப்பு பூஜை நடத்துறதுக்கு ஏதோ முது முகுது முதுகு பகுதியில தேய்ச்சி எடுத்திருக்காங்க.
ஆமா.
இதுல வந்து இவர் எடுத்துட்டு வந்தாரு. இதனாலதான் அந்த முருகருடைய சாபத்தை கொட்டிட்டனால இவர் வீழ்ச்சியை சந்திக்கிறதுனாலதான் இவர் முருகருக்கு நாளைக்கு மன்னிப்பு கேட்டு விரதம் இருக்கிறாருன்னு ஒரு கருத்து சொல்றாங்க. இன்னொன்னு, அந்த எடுத்து கொடுத்தவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, அண்ணாமலைக்கு எடுத்து கொடுத்தப்ப அது திரும்பி ஒரு சில பகுதிகளை எக்ஸ்ட்ராவா எடுத்து அதை வெளிநாடுக்கு காசுக்கு வித்து அந்த காசு யாருக்கு வந்திருக்குன்னா சித்திரப்பட்டி செந்தில்குமார் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு.
ஓ ஓஹோ
இது வந்து ஐடியில வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, ஏதோ ஒரு கடத்தல் பண்ணி இந்த பணம் வந்திருக்கு, அது இதுதான் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது ஒரு ஐடி ஆஃபீஸர் தான் சொல்றாரு, இந்த சஸ்பெக்ட் ஆஃப் ஆங்கிள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறாங்க. இன்னைக்கு அண்ணாமலை டெல்லியில இருக்கிறப்பயுமே அவர் அங்க இருக்க ஐடி அதிகாரிங்க கிட்ட சொல்றது, சித்திரப்பட்டி செந்தில்குமார் சக்கரபாணியோட பினாமி, திமுக அமைச்சரோட பினாமி, ஆனா எனக்கும் என் மச்சான் வந்து அவர் கூட சேர்ந்து பிசினஸ் பண்ணதே எனக்கு தெரியாது, அதனால என் மச்சான் பேரை அந்த ஃபைலில் சேர்க்காதீங்கன்னு இவர் ஒரு முக்கியமான அதிகாரிகிட்ட ப்ரெஷர் பண்றாரு.
திமுகவுடைய பினாமி,
பட் அதெல்லாம் கவர்மெண்ட் மேல டோட்டலா இவருக்கு எகேன்ஸ்டா மாறிடுச்சு. ஸோ அதனாலதான் இவர் முருகருக்கு, அதனாலதான் நாற்பத்தெட்டு நாள் செருப்பு போட மாட்டேன். எல்லாமே சொல்லுவாங்க ஆன்மீகத்துல, மலைக்கு போறப்ப கூட சபரிமலை போறப்பெல்லாம் ஏன் செருப்பு போடக்கூடாது, அந்த காலில் அந்த கல்லு முள்ளு குத்துறப்ப நாளைக்கு உங்களுடைய கர்ம வினைகள் நீங்க உங்களுக்கு தெரியாம செஞ்ச பாவங்கள் வந்து கலியும்.
நான் செய்த பாவங்கள் எல்லாம் போகட்டும், ஒரு தண்டனையா எடுத்துக்கிறதா?
அது அதுதான் அதுதான் இவர் இவர் பண்ண விஷயத்துக்கு இவர் தண்டனை எடுத்துக்கிட்டு
இல்ல நான் கேட்கிறேன் சார், இப்ப இவர் பண்ண குத்தத்துக்காண்டி இவர் பண்ணியிருக்காரு, இது ஏன் சார் பாவம் ஒரு மாணவி ஏன் இழுக்கணும்?
பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு ஸ்டண்ட்டு அதுக்கு தான் பிளே.
அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கிற வரையும் நான் விட மாட்டேன், அதனால சவுக்கால் அடிச்சுக்கிறேன் சொல்றதெல்லாம் இதுல இருந்து எவ்வளவு பெரிய ஒரு அபத்தமான ஒரு இது.
சரி, திமுக திமுக ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் ஆட்சியில இருக்குது, செருப்பு போடாமையே இருப்பீங்களா சொல்லுங்க? நான் நான் உண்மையிலேயே நான் நினைச்சது, அவர் சாட்டையில அடிச்சுக்கிறப்ப அவர் மைண்ட்ல என்ன தெரியுமா ஓடி இருக்கும், ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணுவியா, bjp யில வந்து சேருவியா, எம்பி சீட்டு கேப்பியா, எம்எல்ஏ எலெக்ஷன் நிப்பியா அப்படின்னு சொல்லி அவருக்கு நீ எடுத்த முடிவுக்கெல்லாம் அவர் சொல்லி சொல்லி அடிச்சுக்கிட்ட மாதிரி அது எட்டு கணக்கு அடிச்சுட்டாங்கிறாங்க.
இவங்க நம்பி தப்பா?
என்னன்னா அவரு ரெண்டு சுத்திக்கிச்சு, அதனால அவர் எட்டு கணக்கு.
ரெண்டு சுத்திக்கிச்சு.
ஒருத்தன் வேகமா போய் தலைவா நீ கணக்கு தாண்டி போய்கிட்டு இருக்க தலைவா, ஆறு தானே சொன்ன தலைவாங்கிற மாதிரி. நான் கூட ஒரு ட்வீட்டு பார்த்தேன், அந்த தடுக்கிற ஒரு போட்டோவை போட்டு வந்து நாங்க வன்மையா உன்னை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஏன்டா போய் தடுத்த அப்படிங்கிறாங்க.
ஆனா அவர் நல்லா உண்மையிலே நல்லா கண் கலங்குனார் சார்.
ஒரு ஃப்ளோல போட்டோம். நான் நான் சார் நான் உண்மையில சொல்லட்டுமா, ஸ்கூல் சுரேஷ் வச்சிருந்த சாட்டை வீடியோவில் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அடிக்கிறப்ப அந்த வீடியோலயே அந்த சவுண்டு சொலக்கு சொலக்குன்னு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, நல்லா அடி உழுவுதுன்னு தெரிஞ்சுது.
ஷப் ஷன்னு ஒரு மாதிரி வரும், அது ஒரிஜினல் சவுண்டு.
அப்படி அடிச்சுக்கிட்ட ஸ்கூல் சுரேஷ் கூட அசால்ட்டா இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கா. அப்படி இவர் சாதாரண வச்சுக்கிட்ட ஏன்னா சில்க் மச் அப்படின்ட்டு கிடக்குறாரு.
இந்த ஒரு பாட்டு ஒரு பாட்டு ஒன்று வருமே இந்த பழைய படத்துல,
ஆமா சிவாஜி
இந்த பட்டத்து ராணி அந்த பாட்டு.
ஆஹ் ரோலிங்ல அப்படின்ட்டு அதுல கூட அந்த அம்மா சொல்லுவாங்கங்க. ஒரு பேட்டியில பார்த்தேன், எல்ஆர் ஈஸ்வரி வந்து ஒரு பேட்டியில கூட சொல்லியிருப்பாங்க. அதுல என்ன அப்படின்னா, சிவாஜி வந்து அது பண்றப்ப அடிக்கிற மாதிரி அது பக்கத்துல பண்ணுவார், அந்த சவுண்டும் வருமா, ஆனா உடம்புலயே படாதான். அந்த கரெக்டா அந்த சொலக்கி அதை எடுக்கிறப்ப அவர் அதை அடிப்பாரு.
ஆ
அந்த மாதிரி டெக்னிக்கு நம்ம அண்ணாமலை பண்ணியிருக்கிறாருங்கிற மாதிரி. சார் உண்மையிலேயே அடிக்கிறப்ப கூட நீங்க நின்றுக்கிட்டு இப்படி அடிச்சுக்கினீங்க, உங்க உடம்புக்கு அந்த சாட்டை வழியில என்ன உசுறு போயிறப்பதா
அதான் நான் கேட்குறேன்,
அங்கிறது ஊங்கிறது இது எதுக்கு இந்த தேவையில்லாத அப்படியே இப்படி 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 சுத்திக்கிட்டுலாம் நாளைக்கு இப்படி அடிச்சுக்கணும்லாம் அவசியம் இல்லை. அது சாதாரணமாக இப்படி சுத்தினாலே நாளைக்கு அடிக்கும். தேவையில்லாத டிராமா மாதிரி தான் இருந்துச்சு வந்துட்டு.
அதை ஏன் தன்னை தானே அடிக்கணும்? ஒரு ஒரு ஆளை விட்டு அடிக்க சொல்லலாம்ல.
அதெல்லாம் நாளைக்கு பல அந்த பாக்கியம் யாருக்கும் கிடைக்கல சார்.
அவர்னா கரெக்டா ஆறு அடி கரெக்டா அடிப்பாரு. இப்ப எட்டு அடி போயிடுச்சுல,
எனக்கு எனக்கெல்லாம் வேணாம். நாளைக்கு உண்மையிலே சொல்றேன், அங்க இருக்கிற மாவட்டத்துல இருக்க மாநில நிர்வாகிகள் பின்னாடி இருந்தாங்கல்ல, எப்பா ஏதாவது அடிக்கன்னு சொல்லியிருந்தா போதும். இந்த மாதிரி சொல்ற மாதிரி அடி விழுது அடி விழுதுங்கிற அளவுக்கு அடிச்சிருப்பாங்க எல்லாம்.
இந்த ஐசியூல தான் அட்மிட் ஆயிப்பாரு.
நீங்க பக்கத்துல இந்த மாவட்டத்துல ரியாக்ஷனை பாருங்க, அந்த வீடியோ திரும்பி கூட போட்டு பாருங்க. இவர் என்ன, நான் நான் வந்து இனிமேல் நாளைக்கு வீட்டு வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு ஆறு சவுக்கடி அடிச்சுக்க போறேன்னா, மாவட்டத்துல இவன் என்னடா பொசுங்க இப்படி சொல்லிட்டாங்க, நம்மளையும் சேர்த்து அடிச்சுக்க சொல்லுவாங்க, இவன் கூட வந்ததுக்கு இதெல்லாமா செய்யறான், ரியாக்ஷன்லாம் மாறிடுச்சு.
சொன்னதுக்கு அப்புறம் திரும்ப அந்த வீடியோ பாக்குறேன்.
இல்ல அவன் பக்கத்துல ஆள் டோட்டலா சாக் ஆயிட்டா அப்படி. சார்
இல்ல இருந்தாலும் ஒரு மாநில தலைவர் சௌகரியம் அடிச்சிருக்காங்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு பேர் தான் இருந்திருப்பாங்க சார் இங்க.
சார் அவரை பொறுத்த வரைக்கும் இந்த பேச்சை மாத்தணும், அந்த ரைடு சப்ஜெக்டை மாத்தணும், அவருக்கு திரும்பி அதிகாரத்துக்கு வரணும். இதுதான் அவருடைய சிக்கல். நீங்க அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நான் திமுக எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்துச்சு அப்படின்னா நாங்கள் நான் நான் நிபந்தனையற்ற ஆதரவு கொடுப்போம்னு சொல்லி போய் இவர்கிட்ட கேட்டப்பெல்லாம் அதுக்கு ஸ்ட்ராங்காக பதில் சொல்லாமல் இருந்ததும் சரி, யாரையுமே இப்போ வெளிப்படையாக விமர்சனம் பண்ணாம சீமானெல்லாம் நாளைக்கு என் அண்ணன் ஒன்னேங்கிறதும் சரி, இது எல்லாமே எதனாலனா அவருக்கு புடிமானம் போயிடுச்சு, மேல இடத்துல இருந்து ஹோல்டு போயிடுச்சு. இப்போ அவர் நம்பி இருக்கிறது அறுபடை வீடு முருகனை மட்டும்தான். நாளைக்கு அந்த முருகன் என்ன செய்ய காத்து கிடக்காருங்கிறத காலம் பதில் சொல்லும்.
இல்ல முருகன் கை கொடுப்பாரா எப்படி?
இவருக்கு எப்படி கொடுப்பாரு? அவரையே தேய்ச்சி எடுத்திருக்கிறீங்க, அவர் அவர் உங்களே போட்டு தேய் தேய்ச்சி தேய்ச்சிட மாட்டாரு.
ஆமா, நீ பண்ண பாவம்லாம் அது பெரிய பாவம் போச்சு இல்ல.
அதுதான் சொல்றாரு, என்னைய வாடா தேய்க்கிறீங்க, இருறா ஒன்னை போட்டு தேய்க்கிற தேயில நீ என்ன ஆவர பாடுறான்னு தேய்ப்பாரு. அவர் சும்மா இருப்பாரா?
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
கண்டிப்பா.
மிக்க நன்றி சார்.
நன்றி.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.